Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா, தேங்காய் தீபம் ஏற்றுவது நல்லதா? இந்த தேங்காய் தீபம் எந்த தெய்வத்திற்கு நாம் ஏற்றி வழிபாடு செய்கிறது? எந்த எண்ணெயில் ஏற்றினால் நமக்கு பலன்கள் கிடைக்கும், என்ன பலன்கள் கிடைக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக தேங்காய் தீபம் ஏற்றுறது இப்போ பிரபலமாக எல்லா மக்களும் ஏற்றுறாங்க. தேங்காய் தீபத்தில் தேங்காயில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது எல்லா தெய்வங்களும் இப்போ பிரபலமாக வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மக்கள் அனைவரும். இப்படி தேங்காய் தீபத்தை எல்லா தெய்வங்களுக்கும் ஏற்றுவது முறை கிடையாது. தேங்காய் தீபத்தை பற்றிய இப்போ சாஸ்திரத்தில் நல்லாவே சொல்லியிருக்காங்க. வழக்கப்படி பெண் தெய்வங்களுக்கு தேங்காய் தீபம் ஏற்றுவது தான் சிறப்பான ஒரு வழிபாடுனே சொல்லப்பட்டிருக்கு. தேங்காய் தீபத்தை பற்றிய விரிவான ஆன்மீக ரீதியான தகவலை நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு வகையான தீபங்கள் ஏற்றுவது தான் சிறந்த பலன்களை நமக்கு தரும். இப்போ உதாரணத்துக்கு துர்க்கை அம்மனை எடுத்துக்கொள்ளலாம். துர்க்கை அம்மனுக்கு ராகு காலத்தில் எலுமிச்சை விளக்கு ஏற்றுவதனால் நம்மகிட்ட இருக்கிற துன்பங்கள் அனைத்தும் தீரும். இது காலங்காலமாக மக்கள் அனைவரும் கடைபிடிக்கப்பட்டு வரும் ஒரு சாஸ்திரம். அதுபோல தான் விநாயகருக்குமே எந்த ஒரு நல்ல காரியம் செய்யும் போது ஒரு சிதறு தேங்காய் உடைத்துட்டு போடுறது நம்ம போகிற செயலுக்கு ஒரு வெற்றி வழிவகுக்கும். அதனால விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைப்பது வழக்கமாகவே இருக்குது. இப்போ இந்த வகையில் தேங்காய் தீபத்தை நம்ம எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் தீபத்தை எதுக்கு நம்ம தீபம் ஏற்றலாம்னு பார்த்தோம்னா, இப்போ பண ரீதியான வில்லங்கமான விஷயத்தில் மாட்டிக்கொண்டவர்கள் இந்த மாதிரி தேங்காய் தீபத்தை அம்மன் கோயிலில் தான் நம்ம தேங்காய் தீபம் ஏற்ற வேண்டும். அது மாதிரி வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கிறதுக்கு, நீண்ட நாட்களாக எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அந்த மாதிரி இருக்கிறவங்க அம்மனை நினைத்து குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் பெறவும் அம்மன் சன்னிதானம் முன்னாடி இந்த தேங்காய் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். இப்போ தேங்காய் தீபம் ஏற்றும் பொழுது தேங்காய் உள்ள எண்ணெய் ஊற்றணும் அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். தேங்காய் தீபத்தில் நெய் தவிர வேற எந்த எண்ணெயுமே நம்ம பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்துவது அவ்வளவு நல்ல பலனை நமக்கு அந்த அளவுக்கு தராது. நெய் ஊற்றி நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. திருமண தடை நீங்க நல்ல வரன் கிடைக்கணும், தொழிலில் நஷ்டமான நிலை வந்தாலும் இந்த தேங்காய் தீபத்தை ஏற்றுங்க. தொழில் சிறந்து சிறக்கவும் அம்மனை நினைத்து அம்மன் சன்னிதானத்தில் தேங்காய் விளக்கு ஏற்றி முறையாக வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் விரைவாகவே பலிக்கும் இந்த தேங்காய் தீபம் ஏற்றுறதுனால. இந்த தேங்காய் தீபம் இப்போ பலருமே விநாயகருக்கு, பைரவர் இந்த மாதிரி போன்ற தெய்வங்களுக்கெல்லாம் தீபம் ஏற்றுறாங்க. இது மிகவும் தவறான ஒரு வழக்கம். தேங்காய் தீபத்தை பொறுத்தவரை அம்மன்களுக்கு மட்டும் வழிபாடு செய்வதுதான் நல்லது. இப்போ பலரும் வராகி அம்மனுக்கு இந்த தேங்காய் தீபம் ஏற்றுறாங்க. அது சரியான முறைதான். வராகி அம்மனுக்கு இந்த தேங்காய் தீபம் ஏற்றுறது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ தேங்காய் தீபம் ஏற்றுறது எப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கடையில் ஒரு நல்ல தேங்காயாக எடுத்து பார்த்துக்கோங்க. அந்த தேங்காயில் உள்ள குடுமியை எடுத்துட்டு சரி சமமாக ரெண்டாக உடைக்கணும். தீபத்திற்கு ஏற்றப்படும் அந்த தேங்காய் தண்ணீரை நம்ம பூமாதேவிக்கு தான் ஆவாகனம் செய்ய வேண்டும். அதை தண்ணியை குடிக்கக்கூடாது, நம்ம அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இரு மூடிகளையுமே எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் ஒற்றை படையில் மஞ்சள் குங்குமம் 3 5 அந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. திரி வந்து இப்போ ஒரு வீடுன்னா அதில் கணவன் மனைவி இருவரும் இருந்து இருக்கிறதா சிறப்பான ஒரு இது. அந்த மாதிரி தான் இப்போ திரி ஏற்றும் போதுமே நம்ம ஒரு ஒற்றை திரியாக நம்ம பயன்படுத்தக்கூடாது. இரண்டு திரிகளை எடுத்து ஒன்றாக திரித்து தான் நம்ம இந்த தேங்காய் தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தேங்காய் தீபம் ஏற்றுறதற்கு ஒரு சின்ன அளவிலான ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க. தாம்பாள தட்டு மேலே ஒரு வாழை இலை வச்சுக்கோங்க. வாழை இலை மேலே பச்சரிசி பரப்பிட்டு அந்த பச்சரிசி மேலே மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு தேங்காயும் எடுத்து அந்த அரிசி மேலே வச்சுருங்க. அப்புறம் நெய் ஊற்றி நான் சொன்ன ரெண்டு திரியும் திரித்து அந்த தேங்காயில் வச்சு நீங்கள் அம்மன் சன்னதி முன் நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. எனக்கு இந்த நிலைமை இருக்குது, இது எல்லாமே எனக்கு சரியாகணும் அப்படின்ட்டு மனதார நீங்கள் வேண்டிட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் முக்கியமாக அம்மன் வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமையில் உங்கள் பக்கத்தில் உள்ள கோயில்களில் அம்மன் இருந்தால் அங்கே அவங்களுக்கு வழிபாடு செய்யுங்க. முக்கியமாக வெள்ளிக்கிழமையில் வராகி அம்மனுக்கு 9 வாரம் இந்த தேங்காய் தீபம் ஏற்றுங்க.